மாதம்பட்டியில் பெண்கள் இல்ல குழந்தைகளுடன் மனிதநேய சமத்துவ கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி புத்தாடை வழங்கி மகிழ்வித்த திமுக நிர்வாகிகள். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட மாதம்பட்டி அருகே செயல்பட்டு வரும் பெர்க்டோபர் பெண்கள் இல்லத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகளுடன் இணைந்து மனிதநேயமும் சமத்துவமும் நிறைந்த கிறிஸ்துமஸ் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் குழந்தைகளுடன் கேக் வெட்டி அன்பும் அக்கறையும் நிறைந்த முறையில் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் AirportRajendran மற்றும் AmudhaJyothiRajendran. விழாவின் முக்கிய அம்சமாக குழந்தைகளுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டு அவர்களின் முகங்களில் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் மலரச் செய்தது. சமுதாயத்தின் எல்லா தரப்பினருக்கும் சம வாய்ப்பும் அன்பும் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் நடைபெற்ற இந்த சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா குழந்தைகளுக்கு மறக்க முடியாத இனிய நினைவாக அமைந்தது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாதம்பட்டி சே கணேசன், தொண்டாமுத்தூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் போனஸ் பாபு, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் Gokul, S A Muthu, T T Dharman, Ganesan, Logu, Karthi உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுடன் நேரம் கழித்து அவர்களை உற்சாகப்படுத்தினர். மனிதநேயமும் சகோதரத்துவமும் சமூக ஒற்றுமையும் வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த கிறிஸ்துமஸ் விழா சமத்துவ சமுதாயம் உருவாக்கும் பாதையில் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்தது.